அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அம்மா பஅத் ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
போர்க்களத்திற்கு சென்று வந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆழமான யோசனையை பாருங்கள். ஒரு புறம் நபி அவர்கள் நபி என்பதை நிரூபிக்கிறார்கள், மறுபுறம் நபி அவர்கள் ஒரு சிறந்த தளபதி, ஒரு சிறந்த போர் வியூகத்தை யூகிக்கக்கூடியவர்கள். போர் என்றால் இப்படித்தான் இருக்கும், நடப்பதற்கு முன்பும் நடப்பதற்கு பின்பும் நடந்ததற்கு பின்பும் இப்படித்தான் இருக்கும் என்பதை எவ்வளவு அழகாக கணிக்கிறார்கள் பாருங்கள். இதெல்லாம் நபி அவர்கள் யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து வரும்போது யோசிச்சுட்டு வராங்க. இதனால் இந்த குறைஷ் மக்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய சிந்தனை எப்படி தடுமாறுங்கன்னா, நம்ம போனோம், முப்பத்தி ஏழு பேர் கொன்னோம், ஆனா தலைவர்களை கொல்லலையே. போர்க்களத்திலிருந்தே போர் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் போது இரண்டாவது வியூகத்தை முஹம்மது வியூகம் செய்து போர்க்களத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறும் போது நாமும் போர்க்களத்திலிருந்து விலகி வந்து விட்டோம், இது நமக்கு ஒரு வெற்றியே இல்லையே என்று செல்லக்கூடியவர்கள் செல்லும் போது சிந்தனை தடுமாறி மீண்டும் அவர்கள் மதீனாவின் மீது படையெடுத்து வரக்கூடும் என்று நபி அவர்கள் நினைத்து அன்று இரவு முழுக்க சஹாபாக்கள் உறங்கவே இல்லை. எந்த இரவு? போர் செஞ்சுட்டு போய் தூங்குற போன இரவு. மதீனா முழுக்க முழுக்க சுற்றி பாதுகாக்கப்படுகின்றது. போரில் கலந்து கொண்டவர்களும் கலந்து கொண்டா கொள்ளாதவர்களும் களைப்போடு இருக்கக்கூடிய, காயங்களோடு இருக்கக்கூடிய, ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சஹாபாக்களும் தங்களுடைய இதே உடல் நிலையோடு சனிக்கிழமை இரவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு குழு, மதீனாவை ஒரு குழு, மதீனத்து பெண்களை ஒரு குழு, முழுக்க முழுக்க மதீனாவை சுற்றி பாதுகாக்கின்றார்கள். அந்த பிறை எட்டு ஞாயிறு காலை விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த சஹாபாக்களை ஒன்று சேர்க்கிறார்கள். சொல்கின்றார்கள், எதிரிகளை தாக்குவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும், என்னோடு நீங்கள் கிளம்ப வேண்டும். யார் உஹதில் கலந்து கொண்டீர்களோ அவர்கள் தான் வர வேண்டும், வேற யாரும் இப்ப வரக்கூடாது, மீண்டும் கிளம்புங்கள். அந்த நேரத்துல ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதரே, உஹது களத்தில் நான் வந்திருப்பேன், என்னுடைய தந்தை நான் செல்கின்றேன், மகள்களை உன்னுடைய சகோதரிகளை நீ பார்த்துக்கொள் என்று சொன்னார்கள். என் சகோதரியை பராமரிப்பதற்காக நான் இருந்து கொண்டேன், அதனால என்னால வர முடியல, ஆனா இப்போ நான் வரத்துக்கு ஆசைப்படுறேன்னு சொன்னோன்னு நபி அவர்கள் அவர்களுக்கு மட்டும் அனுமதி அளித்தார்கள். பின்பு ஞாயிற்றுக்கிழமை உஹது களத்தில் கலந்து கொண்ட அந்த சஹாபாக்களோடு இந்த படை புறப்பட்டது. மதீனாவிலிருந்து எட்டு மைல் தூரம் போய் ஹம்ரா உல் அசத் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் நபி அவர்கள் மீண்டும் ராணுவ முகாமிட்டார்கள். கிட்டத்தட்ட இது எங்க அப்படின்னா ஹுசாஆ கிளை வசிக்கக்கூடிய இடம். நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வரும்போது உம்மு மஅபத் என்ற கூடாரத்திற்கு அடியில் பால் குடிச்சாங்களே, ஆட்டுப்பால்.
அந்த இடம் இந்த இடம். இப்போ அது நபி அவர்கள் அங்கு வந்து முகாமிட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்ததும் அபூ மஅபத் வருகிறார். இஸ்லாத்தை தழுவினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தார். பின்பு அவர் கூறினார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கிட்ட ஒரு உதவியை நாடினாங்க. நான் சொல்றதை நீங்க போங்க, இந்த இந்த மாதிரி நடந்தது உஹது போர் எல்லாருக்கும் தெரியும், நடந்து முடிஞ்சு. இப்போ இந்த குறைஷி குஃபார்கள் மக்காவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க போங்க, அவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்றத பாருங்க, பார்த்து விட்டு எனக்கு செய்தி சொல்லுங்கள், அவர்களுடைய நிலை என்ன என்பதை எனக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும், அவர்களிடத்தில் நான் சொல்வதை நீங்கள் சென்று சொல்ல வேண்டும். அவங்க திரும்பி வர மாதிரி அவங்களுடைய எண்ணம் இருந்தா வந்துடாதீங்கன்னு சொல்லுங்க. மதீனா கிதீனாவை நோக்கி மீண்டும் வருவதாக இருந்தால் வந்து விடாதீர்கள், முஹம்மது மீண்டும் மிகப்பெரிய கோபத்தோடு ஆக்ரோஷத்தோடு ரோஷத்தோடு உங்களை அழிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார், தயவு செஞ்சு ஓடி போயிடுங்க மக்காவுக்குள்ள என்று அபூ சுஃபியான் இடத்தில் நீங்கள் சென்று சொல்லுங்கள் என்று அபூ மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்புறாங்க. இந்த குறைஷி குஃபார்கள் முப்பத்தி ஆறு மைல் மதீனாவிலிருந்து சென்று அந்த இடத்துக்கு போய் அவங்க முகாமிட்டாங்க. அந்த இடம் ரௌஹா. திரும்புங்கள் மறுபடியும் என்றுதான் ரௌஹாவில் முகாமிடுகின்றார்கள். இப்படி திரும்புவதற்காக அவர்கள் தயார் நிலையில் ஆகும் போது உம்மு அபூ மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக வேகமாக அங்க போய் சேர்றாங்க. இப்ப அபூ சுஃபியான் கிட்ட இந்த விஷயத்தை சொல்றாங்க, எங்க கிளம்பிட்டீங்க? நாங்கள் மீண்டும் கிளம்ப இருக்கின்றோம், மறுபடியும் போக இருக்கின்றோம். நீங்க கிளம்புறது இருக்கட்டும், உங்களை அழிப்பதற்கு முஹம்மத் கடும் கோபத்தோடு மிகப்பெரிய படையை திரட்டி கொண்டு மிகவும் ஆக்ரோஷத்தோடு உங்களை அழிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். இது நாள் வரையில் முஸ்லிம் படையினர்களிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு கோபத்தை நான் பார்த்ததே இல்லை. உண்மையில் அவர்கள் வந்தால் தங்களுடைய எழுபது தோழர்கள் இழந்ததற்காக உங்களிடத்தில் மிகப்பெரிய பழியை தீர்த்துக் கொள்வார்கள், நீங்கள் மிகப்பெரிய சேதாரத்திற்கு ஆளாவீர்கள் என்று நான் எண்ணுகின்றேன். உங்களுக்கு சிறந்த ஆலோசனை, நீங்கள் மதீனாவை நோக்கி செல்லாமல் மக்காவை நோக்கி புறப்பட்டு விடுங்கள். மதீனா மக்காவை நோக்கி போயிடுங்க, உள்ள போயிடுங்க, நீங்க போயிட்டீங்கன்னா தப்பிச்சீங்க அப்படின்னு சொல்லி அபூ மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ சுஃபியான் கிட்ட சொல்லும் போது அவர்கள் யோசித்தார்கள் யோசித்தார்கள் என்ன பண்றதுன்னு பார்த்தாங்க. கடைசியில் போலான்னு சொல்லி யோசிச்சாங்க. ஆனா அபூ சுஃபியானும் இதே விஷயத்தை கையாண்டார். இப்ப அபூ மஅபத் போயிட்டார். அபூ சுஃபியான் என்ன பண்ணார் அப்படின்னா, வழக்கமாக முஸ்லிம்களை பகைத்துக் கொள்ளாத ஒரு குரூப் மக்கால இருந்து மதீனாவின் வழியாக ஷாமுக்கு வியாபாரம் செய்ய போகுது. அப்போ அந்த குரூப் கிட்ட அப்துல் கைசுடைய ஒரு வியாபார கூட்டம், அந்த குரூப் கிட்ட அபூ சுஃபியான் சொல்லி அனுப்புறாரு, நீங்க போற வழியில முஹம்மது இருப்பார், அவர்கிட்ட சென்று சொல்லுங்கள், அபூ சுஃபியான் மிகப்பெரிய படையை திரட்டி கொண்டு மதீனாவின் மீது போர் தொடுக்க வருகின்றார் என்று நீங்கள் சென்று சொல்லுங்கள் என்று அபூ சுஃபியான் அந்த வியாபார கூட்டத்துக்கிட்ட சொல்லி அனுப்புறார். அந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பொருட்படுத்தவே இல்லை, வரட்டும் அப்படின்ட்டாங்க. அதே போன்று முஸ்லிம்களும் சொன்னார்கள், வரட்டும், எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. இதை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். முஸ்லிம்களுடைய படையை பலவீனப்படுத்துவதற்காக, உள்ளங்களில் பயத்தை உண்டாக்குவதற்காக அந்த காபிர்களுடைய கூட்டம் செய்தி அனுப்பியது. ஆனால் முஸ்லிம்களுடைய உள்ளம் பயப்படுவதற்கு பதிலாக ஈமானை அதிகரித்தது. அவர்கள் வரட்டும், இப்போது ஒன்று உண்டு இல்லைன்றத, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்றத நாம பார்த்துட்டு தான் மதீனாவுக்கு திரும்புவோம் என்று அங்கேயே அவர்கள் தங்கினார்கள். கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கினார்கள். ஞாயிற்றுக்கிழமை போய் திங்கள், செவ்வாய், புதன், பிறை ஒன்பது, பிறை பத்து, பிறை பதினொன்று அங்கேயே தங்கினார்கள். அதே இடத்தில் அபூ இஸ்ஸாவை கைது செய்தார்கள். இப்ப கைது பண்ணதுக்கு பிறகு இவர் கெஞ்சினார் நபி அவர்கள் கிட்ட, மன்னிச்சிடுங்க, எனக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, நான் ஏழை, என்னை மன்னிச்சிடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னை மன்னிச்சு விடணும்னு சொல்லிதான் எனக்கும் தோணுது, என் மனசு அதுதான் சொல்லுது. ஆனா உன்னை மன்னிச்சு நான் விட்டேன் அப்படின்னா மறுபடியும் மக்காவுக்கு போய் ஒரு முறை இல்ல ரெண்டு முறை நான் முஹம்மதை ஏமாற்றி விட்டேன் என்று நீ சொல்ல மாட்டாய் என்று என்ன நிச்சயம்? லா யுல்தகுல் முஃமினு ஃபீ ஹுஜ்ரின் வாஹிதி, ஒரு முஃமின் ஒரே பொத்தில் இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான் என்று சொல்லி அவனை பிடிச்சு சஹாபாக்கள் அவனை கொல்லுங்கன்னாங்க. சஹாபாக்கள் அவனுடைய தலையை தனியாக்கினார்கள். பின்பு அதே போன்று அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவன் ஒற்றன் வேலை பார்த்தான். இந்த மூணு நாளும் இந்த நாலு நாளும் மக்காவிற்கு செய்தி அனுப்பினான், மதீனாவினுடைய நிலை என்ன, மதீனால என்ன பண்றாங்கன்றது. கரெக்டா ஹம்ருல் அஸ்வத்ல இவனை பிடிச்சாங்க நபி அவர்கள், இவனையும் கொன்று விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்து முடித்ததற்கு பின்னால் கடைசியாக ஹம்ருல் அஸ்வதிலிருந்து மூன்று நாட்கள் தங்கிவிட்டு மீண்டும் மதீனாவிற்கு திரும்பி வந்தார்கள். நாம் ஏன் படைக்கப்பட்டிருக்கின்றோம்? ஒரு முஸ்லிமுடைய கடமை என்ன? ஒரு முஃமினுடைய ப்ராஜெக்ட் வேலை என்ன? தான் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்வார். உஹது போரை முழுக்க முழுக்க தெளிவாக மீண்டும் மீண்டும் படித்தால் இப்போது நான் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் ஒரு முஸ்லிம் புரிந்து கொள்ள வாய்ப்பிருக்கின்றது. முதலாவது விஷயம் பாருங்கள், முஸ்லிம் என்றால் கேட்பாரற்று தலைமை இல்லாமல் விடப்படக்கூடிய ஜமாத் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் மிக ஆழமாக நிறுவினார்கள். இஸ்லாத்திற்கு ஒரு தலைமைத்துவம் இருக்க வேண்டும். ஒரு சிறிய குழுவை நபி அவர்கள் பிரித்து அனுப்பினாலும் அதில் ஒரு அமீரை நியமித்தார்கள்.
இந்த சுன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல, ஆனா தப்லீக் சகோதரர்கிட்ட இருக்கு. அமீர்களுடைய தலைமைத்துவத்திற்கு கட்டுப்படாமல் முறியடிக்கப்பட்டால் இந்த சமூகம் ஒருபோதும் வெற்றியை நோக்கி செல்லாது, அது மிகப்பெரிய அகல பாதாளத்திற்கு செல்லும் என்பதை உஹது களம் மிக தெளிவாக காட்டிவிட்ட முதல் படிப்பினை. எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லை கேட்காமல் நபி அவர்களால் அமீராக நியமிக்கப்பட்ட அந்த அமீருடைய எச்சரிக்கையும் பொருட்படுத்தாமல் எப்போது இறங்கினார்களோ அப்போதே இந்த உஹது களம் புரண்டு விட்டது வேறு திசையின் பக்கம் என்பதை மிக தெளிவாக நமக்கு புரிய வைத்து விட்டது. தலைமைத்துவம் இஸ்லாத்திற்கு வேண்டும், தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும், தலைமைத்துவம் எதை சொல்கின்றதோ அதன்படி ஒட்டுமொத்த சமூகமும் கீழ்ப்படிந்தாக வேண்டும் என்பதை உஹது களம் மிக தெளிவாக நமக்கு காட்டிக் கொடுக்கின்றது. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக ஆனதினால் நபி அவர்களுக்கு எந்த சோதனையும் ஆகாது என்பதல்ல. நபி அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா சோதனையை கொடுப்பான். ரசூலாகவே இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ் தஆலா சோதிப்பான், சோதனை கொடுப்பான் என்று அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்கு காட்டிய தருணம் தான் உஹது களம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற வதந்தி கிளம்பிய போது சில முஸ்லிம்கள் இதை உண்மை என்று நம்பி தங்களுடைய வாட்களையும் கேடயங்களையும் ஈட்டிகளையும் வில்களையும் போட்டுவிட்டு நபி அவர்களே கொல்லப்பட்டு விட்டார்கள், நபி அவர்களே கொல்லப்பட்டு விட்டார்கள், இனி என்னாகும் என்று பலம் குன்றினார்களே. அல்லாஹ் தஆலா உஹது களத்தில் இறக்கிய அந்த வசனம் தான் வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மத் உங்களுக்கு மத்தியில் ரசூலாக இருக்கின்றார். கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், இதற்கு முன்னால் ஏகப்பட்ட இறை தூதர்கள் சென்று விட்டார்கள். அவர் வஃபாத் ஆனதினால் நீங்கள் வாழ போட்டுட்டு உங்களுடைய குதிகாலின் மீது சென்றுடுவீங்களா? உங்களுடைய மார்க்கத்தின் பக்கம் நீங்கள் போயிடுவீங்களா? அவ்வளவுதான், தீன் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? இதுக்கு மேல நீங்க தீனை கொண்டுட்டு போக மாட்டீங்களா? கொண்டுட்டு போவோம், எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். நபி அவர்கள் எதற்காக வந்தார்களோ மார்க்கத்தை, இதுதான் அந்த தெளிவான சஹாபாக்கள் பேசினாங்க. நபி அவர்கள் எதற்காக கொல்லப்பட்டார்களோ, நபி அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பின்னால் நீங்கள் உயிரோடு இருந்து எதை சாதிக்கப் போகிறீர்கள்? நீங்களும் அதற்காக போரிட்டு இறந்து போங்கள். இதைத்தான் அல்லாஹ் இந்த இடத்தில் இரண்டாவது படிப்பினையாக நமக்கு மிக அழகாக புரிய வைக்கின்றான். ரசூலாக இருந்தாலும் நபியாக இருந்தாலும் சோதிக்கப்படுவார்கள், ஆனால் வெற்றி இறை தூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் வந்து சேரும் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் காட்டுகின்றான்.
தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்து கொண்டே இருந்தால்
யார் முனாஃபிக், யார் பேரளவில் வந்து சேர்கின்றார்கள், யார் வெறுமனே பாதுகாப்புக்காக நம்மை நம்மோடு இருக்கிறார்கள் என்று தெரியாமல் போய்விடும். முஸ்லிம் பக்கத்துல இருந்தா எப்பவுமே வெற்றி தான்ப்பா, முஸ்லிம்கள் கூட இருந்தா வெற்றி தான்ப்பா அப்படின்னு சொல்லி முனாஃபிக்குகள் உள்ளே இருப்பார்கள். யார் முனாஃபிக்குனே தெரியாது. அதே போன்று முஸ்லிம்களை வைத்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ளலாம், அரணாக இருக்கலாம் என்று அவர்கள் வந்து அமர்ந்து கொள்வார்கள். இப்படியெல்லாம் வெற்றியாகவே இருந்து கொண்டிருந்தால் அது தெரியாம போயிடும். அவ்வப்போது சோதனைகளையும் தோல்விகளையும் கொண்டு வரும்போதுதான் உண்மையில் நபி அவர்களோடு நிற்பவர் யார், உண்மையில் இந்த தீனுக்காக உழைப்பவர் யார், விரண்டோடுபவர் யார் என்பது மிக தெளிவாக மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் உணர்த்த முடியும் என்பதனால் வெற்றியை கொடுப்பதை போன்றே சோதனையையும் தோல்விகளையும் அல்லாஹ் தஆலா கொண்டு வருவான். அதே போன்று தோல்வியாகவே முஸ்லிம்களுக்கு கொடுத்திருந்தால், தோல்வியாகவே ஒரு இறை தூதருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டு இருந்தால், அல்லாஹு தஆலா இறை தூதரை ஏன் அனுப்பினானோ, எதற்கு அனுப்பினானோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் போய்விடும். அல்லாஹு தஆலா தனது தீனை நிலைநிறுத்தியே தீர்வான் என்று வாக்களிக்கின்றான் குர்ஆனில். யுரீதூன அன் யுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இறை மறுப்பாளர்கள் அல்லாஹ்வினுடைய ஒளியை ஊதி அணைக்க முற்பட்டாலும் அல்லாஹ் இந்த தீனை நிலைநிறுத்தியே தீர்வான். யாரை கொண்டு நிலைநிறுத்துவான்? முஃமின்களை கொண்டு, முஸ்லிம்களை கொண்டு, தீனை கொண்டு செல்வதை கொண்டு, இறை தூதர்களை கொண்டு இந்த தீனை நிலைநிறுத்தியே தீருவான். எனவே வெற்றியையும் அல்லாஹு தஆலா கொடுப்பான், தோல்வியை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்க மாட்டான் என்பதை மிக தெளிவாக இந்த விஷயத்திலிருந்து இரண்டாவது படிப்பினையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மூன்றாவது, உதவியை அல்லாஹு தஆலா தாமதப்படுத்துவான். நல்லா விளங்கணும் இந்த இடத்துல. இது நம்முடைய துஆவுக்கு இதில் படிப்பினை இருக்கின்றது. உஹது களம் அல்லாஹு தஆலா ஒரு அடியார் கேட்கும் போது அவர் எதை நாடி கேட்கிறாரோ அந்த விஷயத்தை தாமதப்படுத்துவதெல்லாம் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் பெருமை இருக்கக்கூடாது, பணிவின் பக்கம் அவர் திரும்ப வேண்டும். ஒரு முஃமின் பணிவை மீண்டும் மீண்டும் மேற்கொள்வதற்காகவும் அல்லாஹு தஆலா அடியார்கள் துஆ கேட்கும் போது அந்த உதவிகளை தாமதப்படுத்துவது என்பது ஒரு முஃமினுடைய உள்ளத்திலிருந்து பெருமையை நீக்கி பணிவை முழுமையாக நிரப்புவதற்காக என்பதையும் உஹது களம் மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதே போன்று நான்காவது விஷயம், சொர்க்கம் அநேகர்கள் அடைவார்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நம்மை சொர்க்கவாசிகளுடைய ஜமாத்தில் சேர்க்கட்டும். ஆனா சொர்க்கத்தினுடைய கிரேடுகள் இருக்கு பாத்தீங்களா? உயர் ரக சொர்க்கம், உயர் ரகம் சொர்க்கத்தை கொடுக்க வேண்டுமானால், சொர்க்கத்தினுடைய உச்சியை அடைய வேண்டுமானால் பலதரப்பட்ட சிரமங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும், பலதரப்பட்ட கஷ்டங்களை சோதனைகளை சகிக்க வேண்டும்.
இந்த சோதனைகளை சகிப்பதின் மூலமாகத்தான் சொர்க்கத்தினுடைய உச்சத்தை நாம் தொட முடியும், சொர்க்கத்தினுடைய உயர் ரக அந்தஸ்தை நாம் பெற முடியும் என்பதை அல்லாஹு தாலா நாடும் போதெல்லாம் முஃமின்களை கொண்டு சோதிப்பான். எந்த முஃமின்கள் அந்த சோதனையை சகித்துக் கொண்டு தங்களுடைய வாழ்வியலை அல்லாஹுக்காக புரிந்து கொள்கிறாரோ இன்ஷா அல்லாஹ் இவர் சொர்க்கத்தினுடைய உச்சியில் இருப்பார், உயரத்தில் இருப்பார், உயர்ரக அந்தஸ்தில் இருப்பார். சோதனையை பொறுத்து கொள்ளாமல் யார் ஈமானில் தளர்வை காண்கிறாரோ, ஈமானில் பின்னடைவை சந்திக்கிறாரோ அவர் கீழ்மட்டத்திற்கு சென்று கொண்டே இருப்பார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர் சொர்க்கத்தின் எல்லையில் இருப்பாரா அல்லது அதற்கும் கீழாக நரகத்திற்கு சென்று விடுவாரா என்பது அல்லாஹு ஆலம். எனவே அல்லாஹு தாலா சொர்க்கத்தினுடைய உயர் அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று நாடினால் சோதனைகளை கொண்டு முஃமின்களுடைய வாழ்வை நிரப்புவார். இதுதான் உஹது களம் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். சோதனைகளை கொண்டு அல்லாஹு தாலா சோதிக்க விரும்பினான், சஹாபாக்களை சோதித்தான். சொர்க்கத்தினுடைய உயர்ந்த அந்தஸ்தை அவர்கள் அடைந்து விட்டார்கள். சொர்க்கத்தை அடையில சொர்க்கத்தின் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து விட்டார்கள். இது சோதனை கொண்டுதான் அல்லாஹு தாலா கொடுப்பான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதே போன்று ஐந்தாவது மிக ஆழமான படிப்பினை மீண்டும் மீண்டும் நான் சொல்கின்றேன். அல்லாஹு தாலா ஒரு சமூகத்தை அழிக்க நாடினால் ஒன்று நேரடியாக அழிப்பான், இரண்டாவது முஃமின்களுடைய கரத்தை கொண்டு அழிப்பான். இப்படி முஃமின்களுடைய கரத்தை கொண்டு அல்லாஹு தாலா அழிக்க நாடினால் இப்படி போர்களை அல்லாஹ் கொண்டு வருவான். அல்லாஹினுடைய அதாப் முஃமின்களுடைய கரத்தினால் முஃமின் அல்லாதவர்கள் அழிக்கப்படுவார்கள். இது அல்லாஹினுடைய நீதி. இது உஹது களம் நமக்கு மிக தெளிவாக காட்டுகின்றது. ஆறாவது ஆறாவது அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு முஸ்லிம் முஃமின்களுக்கான கிரேடுகள் இருக்கின்றது. இவர் இந்த விஷயத்தில் உயர்ந்தவர், இவர் இந்த விஷயத்தில் உயர்ந்தவர், இவர் இந்த வழியாக சொர்க்கத்தின் வாசலில் அழைக்கப்படுவார், இவர் இந்த வழியாக அழைக்கப்படுவார், இவர் எட்டு வாசல் வழியாக அழைக்கப்படுவார் என்று பலதரப்பட்ட கிரேடுகள் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. இந்த போரை அல்லாஹ் கொண்டு வருவதே சுஹதாக்களை அல்லாஹ் தேர்வு செய்கின்றான். ஷஹாதத்தின் பக்கம் நிற்பவர்கள் யார் என்று அல்லாஹ் தஆலா பார்க்கின்றான். எவர்கள் அந்த நிலைக்கு ஃபீ சபீலில்லாவில் வந்து அல்லாஹுடைய பாதையில் போர் புரிந்து அல்லாஹுக்காகவே அல்லாஹ் கொடுத்த உயிரை அவனுக்காகவே மீண்டும் கொடுத்து விடுவார்களோ. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்பார்கள். சஹீஹுல் புகாரில் நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக், யா அல்லாஹ் உனது பாதையில் நான் ஷஹாதத்தை கேட்கின்றேன், வீர மரணத்தை கேட்கின்றேன், நான் ஷஹீதாவதை கேட்கின்றேன். அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தார். அதுவும் தொழுகையில் இருக்கும் போது கொடுத்தார்.
வஜஅல் மௌத்தி பிபலதி ரசூலிக், என்னுடைய மௌத் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஊரில் நிகழ வேண்டும். இதையும் அல்லாஹ் தஆலா உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்தார். இந்த துஆவை நீங்கள் ஸஹீஹுல் புகாரில் காணலாம். இப்போ இந்த ஷுஹதாக்களுடைய ஷஹாதத்துடைய அந்தஸ்து தான் அல்லாஹ்விடத்தில் நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்து. நாளை மறுமை நாளையில் சுவனவாதிகளுடைய முதல் வரிசையில் நபிமார்கள் இருப்பார்கள். அந்த கிரேடை யாராலும் பாஸ் பண்ண முடியாது, அதை யாராலும் டச் பண்ண முடியாது. அது நபி அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்து. பின்பு நபிமார்களுக்கு பின்னால் நிற்பவர்கள் யார் இருப்பார்கள் என்று நீங்கள் பார்த்தால் அடுத்த வரிசையில் நிற்பார்கள் சுஹதாக்கள். இதற்கு பின்புதான் அடுத்தடுத்தடுத்தவர்கள் நிற்பார்கள். சுஹதாக்களுடைய இந்த கிரேட் நபிமார்களுக்கு பின்னால் நிற்கக்கூடிய கிரேட். இந்த ஷஹாதத்துகளை சுஹதாக்களை அல்லாஹு தாலா தேர்வு செய்ய நாடுகின்றான். இந்த உலகத்தில் ஷஹீத் என்ற அந்தஸ்தை சிலருக்கு கொடுக்க அல்லாஹ் நாடுகின்றான், போரை கொண்டு வருகின்றான். அதில் பல முஸ்லிம்கள் முஃமின்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்கின்றார்கள். சுஹதாக்கள் என்ற அந்தஸ்தை அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பெறுகின்றார்கள். இப்படிப்பட்ட ஆறு படிப்பினைகள், மிக ஆழமான படிப்பினைகள் இந்த உஹது களத்திலிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. இந்த ஒட்டு மொத்தத்தையும் இந்த தீனிலே நீங்கள் பொருத்தி பார்த்தால் முழுக்க முழுக்க நாம் ஏன் படைக்கப்பட்டோம், ஏன் இறை தூதர்கள் வந்தார்கள், நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், என்ன செய்ய வேண்டும், இந்த தீனை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், எதற்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஆனால் ஏன் வாழ வேண்டும் என்பதெல்லாம் மிக தெளிவாக உஹது களத்தை படிப்பவர்களுக்கு மிக ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தாக எந்த எந்த அந்தஸ்து இருக்கின்றதோ அந்த சுஹதாக்களுடைய பட்டியலை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.